Bigg Boss season nine தமிழ்ல என்னதான் நடக்குது அப்படிங்கிறது நமக்கு சத்தியமா தெரியல. இரண்டு நாட்களுக்கு முன்பு நான் பெண்களோடு உல்லாசமாக இருந்தேன் என்று ஒரு ஆண் சொல்லல, மாறாக ஒரு பெண் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வேற யாரும் அல்ல, ஆரோரா சின்க்ளேர் என்கிற பலூன் அக்கா.
ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி நான் வந்து பெண்களோடு உல்லாசமாக இருந்தேன்.
நீ யார் கூடம்மா உல்லாசமா இருந்த? என்ன நடந்துட்டு இருக்கு பிக் பாஸ் வீட்டுல? ஓ, நீங்க இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்க அலோவ் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்களா? இல்ல அவங்க வெளியில இருந்துட்டு வந்ததை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து சொல்றாங்களா? ஏகப்பட்ட கேள்விகளை எழுப்பியிருக்கு. மிகப்பெரிய அளவுல சர்ச்சைக்கு உள்ளாயிருக்கு Bigg Boss season nine Tamil. நேற்று இரவு நடந்த ஒரு சம்பவம் நம்ம எல்லாருடைய நெஞ்சிலும் இடியாக வந்து இறங்கி இருக்கிறது. அப்படி ஒரு கேவலமான சம்பவம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அரங்கேறி இருக்கிறது. பெட்ரூம்ல வந்து துஷார் உட்கார்ந்துருக்கான். துஷாரை சுற்றி எல்லாரும் நின்னுட்டு இருக்கிறாங்க. அப்படி நின்னுட்டு இருக்கும்போது துஷாரை மாறி மாறி அவனுடைய லிப்ஸ்ல கிஸ் பண்றாங்க. இதை வந்து துஷார் மேல ஆசைப்பட்டு பெண்கள் பண்ணிட்டாங்கன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதான் தப்பு. மாறாக இதை செய்தது அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஆண்கள். எஃப்ஜே தான் இதை தொடங்கி வைக்கிறான். ஏன்னா இவன் தான் அந்த ஒரு விஷயத்துல கை தேர்ந்தவன் அப்படிங்கிறதுனால துஷாரை இழுத்து பிடிச்சி அவனுடைய லிப்ஸ்ல கிஸ் பண்றான் இந்த மானங்கெட்ட எஃப்ஜே. அதை தொடர்ந்து சபரி நிக்க வச்சு துஷாரை லிப்ல கிஸ் பண்றாரு. இதை வந்து கமருதீன் அப்படின்ற நபர்கிட்டையும் இவனுங்க பண்றானுங்க. அதாவது இவனுங்க பண்றானுங்க, இவனுங்களை தான் வெக்கங்கட்ட பயலுக அப்படின்னா அதை ரிசீவ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய துஷார் காரி துப்பி இருக்க வேண்டாம். ஏண்டா என்னடா பண்றீங்க, ஃபன்னுக்காகவா இருந்தாலும் ஒரு அளவு மயிர் வேணாமாடா, என்ன கன்றாவிடா இது அப்படின்னு அவன் காரி துப்பி இருக்க வேண்டாம். அவனும் அமைதி காத்துட்டான். இந்த கமருதீன் அப்படின்ற காமருதீனும் சரி கொடுத்துட்டு போ, லிப்ல தானே கிஸ் கொடுக்குற, கொடுத்தா கொடுத்துட்டு போ, எனக்கு கிஸ் கிடைக்குது அவ்வளவுதான் அப்படின்னு அவனும் அமைதியா இருந்துடுறான். இதுக்கு இவனுங்க ரியாக்டே பண்ணல. ஏண்டா ஒரு பக்கம் ஆரோரா சின்க்ளர் நான் இரண்டு நாட்களுக்கு முன்பு பெண்களோடு உல்லாசமாக இருந்தேன் அப்படின்னு அது ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டு இருக்கு. இவங்க ஆம்பளைன்னு கூட பார்க்காம இழுத்து பிடிச்சி வச்சு கிஸ் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன கன்றாவிடா நடக்குது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள? இந்த கருமத்தை தான் நாங்க உட்காந்து பார்த்து ரிவ்யூ அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிட்டு கண்டென்ட் போட்டு உட்காந்துருக்கணுமா? எல்ஜிபிடி கியூ அஜெண்டாவை பச்சையா இவனுங்க ப்ரொமோட் பண்றானுங்க அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. இதை நினைச்சா இது ரெண்டையும் இவனுங்க க கட் பண்ணிட்டு வெளியில வந்து விட்டுருக்கலாம். ஆனா திட்டமிட்டு இந்த சமுதாயத்துக்கு மத்தியில இந்த எல்ஜிபிடி கியூ அஜெண்டாவை நார்மலைஸ் பண்ணணும் அப்படின்னு திட்டமிட்டு இறங்கி இருக்கிறானுங்க. நிறைய பேர் சொல்லலாம், ப்ரோ அவங்களும் மனிதர்கள் தானே ப்ரோ, அவங்களுக்கும் ஃபீலிங்ஸ் வர்றது சகஜம் தானே ப்ரோ அப்படின்னு. நம்மளுடைய தமிழ் வரலாற்றுல இது சார்ந்த விஷயங்கள் எதுவுமே கிடையாது. இது ஒரு கார்பரேட் அஜெண்டா. நம்ம கிட்ட இருந்த மூன்றே மூன்று பாலினம்ன்றது ஆண், பெண் மற்றும் திருநங்கைகள். இந்த மூணை தான் நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய வரலாறு அப்படிங்கிறது அங்கீகரிச்சிருக்கே தவிர இந்த எல்ஜிபிடிக்யூ அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழ் சமுதாயத்திற்கு எதிரான ஒன்று. இது ஒரு அஜெண்டா. அந்த அஜெண்டாவை தொடர்ந்து இந்த மாதிரியான கார்பரேட்டுகள் மக்களுடைய மனதுல உளவியலாக புகுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப இந்த ஆணும் பெண் ஆணும் ஆணும் கிஸ் பண்ணிக்கிறது அப்படின்றத இவனுங்க நார்மலைஸ் பண்றானுங்க. அப்ப எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு ஆணுடைய உதட்டிலையும் அஹ் சகஜமாக ஒரு அஹ் ஒரு ஃபன்னுக்காக கிஸ் பண்ணிக்கலாம், அது தப்பு இல்லை அப்படின்ற உளவியலை இவனுங்க கிரியேட் பண்றானுங்க. அப்ப ஆரோரா சின்க்ளேர் உள்ள உட்காந்துக்கிட்டு நான் பெண்களோடு உல்லாசமாக இருந்தேன் அப்படின்னா, அதாவது டே நீங்க ஆணும் பெண்ணும் பழகுறதையே நம்ம ஏகப்பட்ட மாற்று கருத்துக்கள் இருக்கு, நம்ம அதையே விமர்சன வளையத்துக்குள்ள கொண்டு வர்றோம். ஆனா நீங்க ஆணும் ஆணும் பண்றதை எப்படி காட்டுறீங்க, பெண்ணு வந்து ஒரு உல்லாசமா இருந்தேன்னு அவ சொல்றதை காட்டுறீங்க அப்படின்னா நீங்க என்னடா ட்ரை பண்றீங்க, எதடா நார்மலைஸ் பண்றீங்க? எவ்வளவு கேவலமான விஷயத்தை இவனுங்க நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க பாருங்க. இந்த பிக் பாஸ் சீசன் நைன் தொடங்கி பத்து நாளுக்குள்ளேயே எவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கு பாருங்க. ஒரு பெண் மல்டிபிள் மென்னோட எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த Aurora Sinclair is doing content with Watermelon Star, அதுக்கப்புறம் துஷார், அதுக்கப்புறம் கமருதீன், இவங்க மூணு பேரோட பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வெளியில பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான். அதுக்கு அடுத்து இந்த ஆதிரை சவுந்தரராஜன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எஃப்ஜே அப்படின்ற ஒருத்தனோட அவங்க எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெளியில அவங்களுக்கும் பாய் ஃப்ரெண்டு இருக்கான். ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது நான் வேற மூட்ல இருக்கேன் அப்படிங்கிறான். ஓ, என்ன மூட்ல இருக்க அப்படின்னு இவங்க கேக்குறாங்க. ஸோ இது மாதிரி தொடர்ந்து எயிட்டீன் பிளஸ் ஆபாசம், எல்லை மீறி டபுள் மீனிங், அடல்ட் ஜோக்கு அப்படின்னு இவனுங்க அடிச்சுக்கிட்டு இருந்த வரைக்கும் சரி, ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கும் நடுவுல ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், இந்த கன்றாவியை இவனுங்க பண்ணிட்டு போறானுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அதை பத்தி ரொம்ப அதிகமா பேசாம கடந்து போய்கிட்டு இருந்தோம். ஆனா இவனுங்க இப்ப எல்லை மீறி போய் ஆம்பளையும் ஆம்பளையும் கட்டி பிடிச்சிக்கலாம், முத்தம் கொடுத்துக்கலாம், நான் பெண்களோடு வந்து உல்லாசமாக இருந்தேன் அப்படின்லாம் இவனுங்க பேச ஆரம்பிக்கிறத இவனுங்க டெலகாஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறானுங்கன்னா இதை கடுமையாக எதிர்க்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். நான் என்ன வேணா காட்டுவேன், உன்னால என்ன என்னடா பண்ண முடியும் அப்படிங்கிற திமிர்ல இவனுங்க பாட்டுக்கு டெலகாஸ்ட் பண்றதை பண்ணிக்கிட்டே இருக்கிறானுங்க. லாஸ்ட் சீசன்ல கூட இந்த அளவுக்கு அப்யூசிவாக, இந்த அளவுக்கு வந்து ஆபாசமாக கண்டென்ட்ஸ் வெளியில வரல. அவங்க கண்டென்ட் கொடுக்கல அப்படிங்கிறது வேற, அப்படியே கொடுத்திருந்தாலும் அது வந்து போன சீசன் வெளியில வந்திருக்காது. ஆனா இந்த தடவை இந்த சீசனை மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆக்கணும் அப்படிங்கிற ப்ரெஷர் மேக்கர்ஸுக்கு இருக்கிறது அப்பட்டமாக தெரிகிறது. அதுக்காக இது மாதிரியான எல்ஜிபிடிக்யூ அஜெண்டாவை நீங்க நார்மலைஸ் பண்றது எந்த விதத்துல நியாயம்? இது வந்து அண்டர் எயிட்டீன் இருக்கக்கூடிய ஒரு பார்வையாளர்களுக்கு என்ன மாதிரியான உளவியலை ஏற்படுத்தும்? அவனுக்கு பிரிச்சு பார்க்க தெரியுமா எது சரி எது தப்புன்னு? சும்மாவே இன்ஸ்டாகிராம்ல ஹோய் ஹோய் அப்படின்னு இந்த எல்ஜிபிடிக்யூ அஜெண்டாவை எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நார்மலைஸ் பண்ணி வச்சிருக்கிறானுங்க. கத்தி சண்டை போடலாம் வரியா அப்படின்னு ஒருத்தன் பேசுவான், நல்ல மம்பட்டி பல்லு வச்சுக்கிட்டு ஒருத்தன் திரிவான். அவங்க எல்லாம் வந்து ஏற்கனவே சீர்குலைச்சு நாசம் பண்ணி தான் வச்சிருக்கிறாங்க சோசியல் மீடியாவை. ஆனா இவனுங்க மேற்கொண்டு அவனுங்க பண்றது கூட ஏதோ காமெடிங்க, கோமாளிங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கடந்து போயிடுவாங்க. ஆனா நீங்க ஒரு ஆம்பளைய புடிச்சு மொச்சு மொச்சுன்னு இருக்கிறவன் எல்லாம் மாத்தி மாத்தி முத்தம் கொடுக்குறீங்கன்னா இதை எப்படிடா எடுத்துக்குவான் பிக் பாஸ் ஆடியன்ஸ்? என்ன கன்றாவிடா அது? இதை வந்து நீங்க வந்து நியாயப்படுத்தவே முடியாதுடா. இதை ஃபன்னுக்காக பண்ணாங்க அப்படின்னு எவனாவது ஒருத்தன் சொன்னானா அவனை விட ஒரு கேவலமான மனநல கொண்டவன் எவனுமே இருக்க முடியாது. ஃபன்னுக்காக எதை எதை செய்யணுன்ற ஒரு விவஸ்தை இல்லையா? இதே ஃபன்னுக்காக ஒரு பொண்ணோட உதட்டுல நீ முத்தம் கொடுத்துருவியாடா? கொடுத்துட்டு நீ அந்த பிக் பாஸ் வீட்டுல இருந்துருவியாடா? ரெட் கார்டு கொடுத்தா அடுத்த நிமிஷம் ஒன்னு அடிச்சு வெளில துரத்த மாட்டானுங்க. ஆம்பளை அப்படிங்கிறப்போ உனக்கு பிரச்சனை இல்லை, அது ஃபன்னுக்காகன்னு போயிடுது. இதே எஃப்ஜே வேற ஒரு பொண்ணுக்கு லிப்கிஸ்க்கு அடிச்சுட்டு நேரம் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்திருக்க முடியுமா? சபரி நீ இருந்திருக்க முடியுமா? அப்ப இந்த ஃபன்னு அப்படின்ற எலமெண்ட் அவனுங்க கையில எடுத்துக்கிட்டு எல்லாம் மீறி போயிட்டு இருக்கானுங்க. இதை பிக் பாஸ் ஆடியன்ஸ் ஒவ்வொருத்தரும் விஜய் சேதுபதியை ட்விட்டர்ல டேக் பண்ணி கேள்விகளை கேட்கணும். இல்ல அப்படின்னா என்னை போன்ற ஆட்கள் பேசுறோம்னா இது போன்ற வீடியோக்களை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும். அப்போ இது மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது கேவலமா ஆடியன்ஸ் மத்தியில பார்க்கப்படுது. அப்ப இதை நம்ம டெலகாஸ்ட் பண்ணக்கூடாது. இவனுங்க உள்ள என்ன கன்றாவிய பண்ணாலும் நம்ம அதை வெளியில காட்டக்கூடாது. அதாவது இது ஒரு ரியாலிட்டி ஷோ தான். அவன் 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 எப்படி இருக்கானோ அவன் அப்படி இருப்பான். அதை நமக்கு மாற்று கருத்து இல்லை. அந்த கன்றாவி பிடிச்சவனுங்க மானங்கட்டத்தனமா இருக்கானுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா அதை நீ காட்டுற பாரு, அதுதான் பிரச்சனை. நீ எடிட்டிங்ல அழகா நீ வந்து கட் பண்ணிடலாம். இது லைவ்னா நீங்க நிறைய பேர் தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க, அங்க நடக்கிறத அப்படியே கிரிக்கெட் மேட்ச் மாதிரி லைவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, இது ஒரு டிஃபர்டு ஸ்ட்ரீம். முத நாள் நடந்ததை தான் அவன் எடிட் பண்ணி கட் பண்ணி நமக்கு மறுநாள் விட்டுட்டு இருக்கான். அப்படி எடிட் பண்ணி கட் பண்ணி இந்த கன்றாவியெல்லாம் கட்டில எடுத்துட்டு நீங்க விடலாமேடா அப்படிங்கிற கேள்வியை தான் முன்வைக்கிறோம். இந்த வீடியோவை விஜய் சேதுபதி அவர்களுடைய கண்ணில் படும் வரை பகிருங்க. அவர் வரக்கூடிய வாரத்துல இந்த கண்டஸ்டன்ஸை நாக்க பிடிங்கிட்டு சாவற மாதிரி நாலு கேள்வி கேட்கிறாரா அப்படின்னு பார்ப்போம். அவரு கேட்கலனா இந்த சீசன் முடியிற வரைக்கும் இவனுங்களை நாக்க பிடிங்கிட்டு சாவற மாதிரி நம்ம கேட்போம். Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த ஆண்களுடன் ஆண்கள் அத்துமீறும் இர நான் வந்து இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பெண்களோடு உல்லாசமாக இருந்தேன் என்கிற ஆரோரா சின்க்ளேருடைய கருத்துக்கள், இதை பற்றிய உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. See in the next video. Bye bye.